Hi, kitchen to dining வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் பேர் வந்து Egg French fries. எப்படி செய்கிறது பார்க்கலாம். இப்போ Egg French fries செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் maida and egg and bread crumbs and chilli flakes and egg. இப்போ நம்ம எக்கை இதில் போட்டுடலாம். மோர் மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். இருக்க சில்லி ஃப்ளேக்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். திரும்பியும் மோர் மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். ஓகே, நான் இதை வச்சுட்டேன். இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதை ஆஃப் அன் ஹவர் ஆச்சு ஊற இதை நல்லா காய வைக்கணும். இல்லைன்னா 15 மினிட்ஸ் வச்சு நம்ம இதை இது பண்ணி வைக்கணும், சரிங்களா? இது நல்லா அப்படி நம்ம எவ்வளோ நேரம் வச்சாதான் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு வரும். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டேன். நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி சைஸஸாக இந்த மாதிரி வச்சுட்டேன். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மால் பீஸாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. டிப் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எக் எடுத்து வச்சிருந்த எக்கு எடுத்துட்டு மைதால போட்டுக்கலாம். நல்லா இது பண்ணிட்டு அடுத்தது எக் வாஷ் பண்ணிக்கலாம். ஒன்று இதில் பிரெட் க்ரம்ஸ் இதில் டிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம். நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிருச்சு. Egg French fries ready ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி ஜாலியாக சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.